கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, யோவான் ஸ்நானகரும் இயேசுவும். யார் இந்த யோவான் ஸ்நானகர்? பைபிளில் இவரை பற்றி வேற எங்கேயாவது பேசப்பட்டிருக்கா? ஆம், பிதாவாகிய தேவனே இவரை குறித்து தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இவரை குறித்து பேசியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அவரை குறித்து சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனத்தை இப்போது நாம் வாசிக்கலாம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடுமுரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. இதுதான் யோவான் ஸ்நானகரின் குறித்த தீர்க்க தரிசனம். புதிய ஏற்பாட்டில் இது எங்கே நிறைவேறியிருக்குது? யோவான் ஒன்று இருபத்தி மூணை வாசிக்கலாம். அதற்கு அவன், கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்றான். இதுதான் நிறைவேறின தீர்க்க தரிசனம். நான்கு சுவிசேஷ புத்தகத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சுன்றதை இப்போ பார்க்கலாம். கிபி இருபத்தொன்பதுல இயேசுவின் சொந்தக்காரரான யோவான் ஸ்நானகரை பற்றி எல்லாரும் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. அவர் யோர்தான் ஆற்று பகுதியில் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கார். அவர் தோற்றமும் பேச்சும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒட்டகத்தோலால் ஒரு உடையை போட்டிருக்காரு. வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனியும் சாப்பிட்றாரு. நமக்கே இது வித்தியாசமாக இருக்கு இல்லையா? மனம் திரும்புங்க, பரலோக அரசாங்கம் நெருங்கி வந்துவிட்டது என்று எல்லாருக்கும் சொல்கிறார். மத்தேயு மூணு ரெண்டுல. யோவானின் செய்தி மக்கள் மனதை தொடுறது. நிறைய பேர் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்ன்றதை அவருடைய செய்தி மூலமாக புரிஞ்சுக்கிறாங்க. தங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றிக்கொண்டு திருந்தி வாழ வேண்டும் என்ற முடிவை அவங்க எடுக்கிறாங்க. எருசலேமிலிருந்தும் யூதா முழுவதிலிருந்தும் யோர்தான் ஆற்றை சுற்றியிருந்த எல்லா பகுதியிலிருந்தும் மக்கள் அவர்கிட்ட வராங்க. அவர்களை நிறைய பேர் உண்மையிலே மனம் திருந்துறாங்க. அதை யோவான் பார்த்து முழுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறார். ஏன் கொடுத்தாருன்னா, கடவுளுடைய திருச்சட்டத்துக்கு விரோதமாக பாவம் செஞ்சாங்க. அதை அவங்க ஒத்துக்கிட்டு உண்மையிலே மனம் திருந்துறத அவர் பார்த்த பிற்பாடு தான் அவங்களுக்கு முழுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறார். ஒரு அடையாளமாக தான் கொடுக்குறார். வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் ஞானஸ்தானம் கொடுக்கல. அப்போஸ்தலர் பத்தொன்பது நான்கில், அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தானே என்றார்.
அதுவும் தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் அவர் கொடுக்குறாரு. தகுதியானவர்கள்ன்ட்டு இவருக்கு எப்படி தெரியும்? நான் கே ஒரு கேள்வி கேட்குறேன். யோவானுக்கு எப்படி தகுதியானவர்கள் தெரியும்? ஏன்னா அவர்கிட்ட கடவுளுடைய ஆவி இருக்கிறதுனால மக்களுடைய இருதயத்தில் உள்ள சூழ்நிலையை அவரால் சரியாக புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் அவரை தகுதியானவர்களுக்கு அவர் கொடுக்க முடிஞ்சுது. சரி, தகுதி இல்லாதவங்களை அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு என்றதை அடுத்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது தெளிவாக நமக்கு புரியும். மத தலைவர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் அங்கே வந்தபோது அவர்களை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளே என்று திட்டுவதைப் போல் கூப்பிடுவதற்கு காரணம் என்ன? ஏன் அவங்கள விரியன் பாம்பு குட்டிகள் சொல்லணும்? சரி, இப்போ நம்ம அந்த விரியன் பாம்பு என்ன என்ன கொஞ்சம் பார்த்துடலாமா? வயிற்றில் இருக்கிற விரியன் பாம்பு குட்டிகள் சுகமாக பிரசவிக்காது. தாயின் வயிற்றை கீழ்ச்சிக்கிட்டு தான் வெளியில் வரும். அப்போ பிறக்கும் போதே தாயை கொலை செஞ்சுட்டு தான் வெளியே வரும். யூதர்களுக்கு தாய் போல இருக்கிற இயேசு கிறிஸ்துவை இவங்க கொலை செய்வாங்கன்றதை முன்கூட்டியே ஒரு வார்த்தையில் தீர்க்கதரிசனமாக விரியன் பாம்பு குட்டிகளேன்னு கூப்பிடுறாரு. இதை குறித்து விரியன் பாம்பு குட்டிகளேன்னு இயேசு கிறிஸ்துவும் இவர் சொன்னதை ஆதரித்து பேசுவார். அப்போ இதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். வரக்கூடிய பாடத்தில் அவர் திட்டுறதையும் நம்ம கவனிக்கலாம். இப்போ யோவான் சொல்கிறாரு, மனம் திருந்துட்டீங்கன்றதை செயலில் காட்டுங்க. வாசிக்கலாம் மத்தேயு மூணு ஏழுல இருந்து பத்து. பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டியவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். இப்படி அவர் வெளிப்படையாக பேசுறதுனால யூதர்கள் மத்தியில் பிரபலமாயிடுறாரு. அவர் ஒரு வலிமையான கடவுளுடைய செய்தியை சொல்றார். எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்குறாருன்றது நமக்கு தெரியும். இதை பார்த்து யூதர்கள் குருமார்களையும் லேவியர்களையும் அவரிடத்தில் அனுப்பி நீ யாருன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் வெளிப்படையாகவே நான் கிறிஸ்து அல்லன்னு பதிவு செய்கிறார். அப்படியானால் நீ எலியாவா என்று கேட்குறாங்க. யோவான் அதற்கும் இல்லை என்று சொல்கிறார். நீதான் வர வேண்டிய தீர்க்கதரிசியா என்று அவங்க மறுபடியும் கேட்குறாங்க. மோசே முன்கூட்டியே சொன்ன அந்த பெரிய தீர்க்கதரிசி இவர்தானா என்று கூட கேட்குறாங்க. இல்லை என்று யோவான் மறுபடியும் பதிலளிக்கிறார். அப்படின்னா நீங்கள் யார்தான்னு அவங்க கேட்குறாங்க. எங்களை அனுப்பினவங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லணும், உங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. அதற்கு யோவான், யாவே தேவனுக்கு வழியை சமப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்திலே ஒருவர் சத்தமாக சொல்வார் என ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது என்னை பற்றித்தான் என்று சொல்றார். அப்போ நீ கிறிஸ்துவும் இல்லை, எலியாவும் இல்லை, வர வேண்டிய தீர்க்கதரிசியும் இல்லைன்னா எதற்காக ஞானஸ்தானம் கொடுக்குறேன்னு அவங்க கேட்குறாங்க. அதற்கு யோவான், உங்கள் மத்தியில் ஒருவர் இருக்கிறார், அவர் யார் என்று உங்களுக்கு தெரியாது. நான் தண்ணீரால் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், அவர் என்னிலும் பெரியவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். மேசியா வரப்போறாரு. மேசியா வரத்துக்கு முன்னாடி அவங்க மனநிலை தயார்படுத்தணும். ஏன்னா மேசியா எப்படி வருவார்ன்றதை அவங்க பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் முன்கூட்டி அவங்களுடைய மனசை தயார்படுத்துறது அவசியமாக இருக்கிறதுனால இதை செய்கிறார். எனக்கு பின் வரப்போகிறவர் மிகப்பெரியவர், அவருடைய பாத ரட்சைகளை சுமப்பதற்கு கூட நான் அருகதை அற்றவன் என்பதை அவர் மனத்தாழ்மையோடு பதிவு செய்கிறார். அதோடு மட்டுமல்ல, எனக்கு பின்னால் வரப்போகிறவர் எனக்கு முன்பிருந்தே இருந்தவர் என்பதையும் சொல்கிறார். இது யோவான் ஒன்று பதினஞ்சில் பதிவாயிருக்கு. அப்போது யோவான் இவ்வளோ விஷயத்தை ஏன் பண்ணுறாருன்னா, அவருடைய ஊழியம் நிறுத்தப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம் ஆரம்பிக்க போகிறது என்பதை தான் அவர் தெளிவாக காட்டுறார். இப்போ இயேசு தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். யோவான் ஸ்நானகர் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ இயேசு யோவானை பார்க்க யோர்தான் ஆற்றுக்கு போகிறார். அப்போது அவருக்கு வயது முப்பது. இயேசு ஏன் அங்கே போகிறாரு? வெறுமானே யோவானை பார்த்து பேசுறதுக்காகவோ இல்லை அவருடைய வேலை எப்படி செய்கிறார் என்று பார்க்கறதுக்காகவோ போல அவரிடம் ஞானஸ்தானம் எடுப்பதற்காக அங்கே போகிறார். அப்போ யோவான் அவரை பார்த்து, நான் தானே உங்ககிட்ட வரணும், நீங்கள் என்கிட்ட ஞானஸ்தானம் எடுக்க வரலாமா அப்படின்ட்டு அவரை தடுக்கிறார். இயேசு கடவுளுடைய மகன்னு யோவானுக்கு தெரியும். இயேசுவை சுமந்து கொண்டிருந்த மரியாளின் குரலை கேட்டு எலிசபெத்தின் வயிற்றில் இருக்கும் போதே யோவான் சந்தோஷத்தில் துள்ளியது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். யோவானின் அம்மா கண்டிப்பாக அந்த சம்பவத்தை அவரிடம் சொல்லியிருப்பார். அதோடு இயேசு பிறப்பை பற்றி மரியாளிடம் கேப்ரியல் தூதர் சொன்னதையும் அவர் கேள்விப்பட்டிருப்பார். இயேசு பிறந்த ராத்திரியில் மேய்ப்பர்கள் முன் தேவதூதர்கள் தோன்றிய விஷயமும் அவருக்கு தெரிந்திருக்கும். பாவத்தை விட்டு மனம் திரும்புவங்களுக்கு தான் யோவான் ஸ்நானகர் ஞானஸ்தானம் கொடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து எந்த பாவமும் செய்யவில்லையே, பிறகு ஏன் ஞானஸ்தானம் எடுக்க வர வேண்டும்? அதனால் தான் யோவான் அவரை தடுக்கிறார். ஆனாலும் இயேசு அவரிடம், என்னை தடுக்காதே, இதன் மூலம் நீதியான எல்லாவற்றையும் நம்மால் செய்ய முடியும் என்று சொல்கிறார். இயேசு ஏன் ஞானஸ்தானம் எடுத்தார்னா, கடவுளுடைய சித்தத்தை செய்ய தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கடவுளுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்காகவுமே. அது வரைக்கும் அவர் கார்பெண்டர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போத்திலிருந்து தேவனுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த வேலையை செய்வதற்காகத்தான் பிதா பரலோகத்திலிருந்து அவரை பூமிக்கு அனுப்பினார்.
இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போது ஏதாவது அற்புதம் நடக்கும்னு யோவான் எதிர்பார்க்கிறாரா? இதை பற்றி யோவானே சொல்றாரு. வசனம் வாசிக்கலாம். யோவான் ஒன்று முப்பத்தி மூணு. நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவி இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். யோவான் எதிர்பார்த்த மாதிரியே இயேசு தண்ணீருக்குள்ளிருந்து வெளியே வரும்போது கடவுளுடைய ஆவி புறாவைப் போல் இறங்கியதை யோவான் கண்கூடாக பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இயேசு ஞானஸ்தானம் எடுக்கும்போது வானம் திறக்கப்பட்டது. இதற்கு என்ன அர்த்தம்? பூமிக்கு வருவதற்கு முன்பு பரலோகத்தில் அவர் எப்படி இருந்தார், கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள பந்தங்கள், இவையெல்லாம் அவர் கருவுற்று அவர் குழந்தையாக இருந்து வளர்ந்து முப்பது வயது ஆன வரைக்கும் அவருக்கு ஞாபகம் அல்ல. வானம் திறக்கப்படும் போது கடவுள் அவருடைய ஆவியினால பழைய விஷயங்கள், செய்ய போகிற விஷயங்களை ஞாபகப்படுத்தி இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்குது. அந்த குரல், இவர் என் அன்பு மகன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன், இவரை நான் அங்கீகரிக்கிறேன், இவர் சொல்வதை கேளுங்கள் என்ற ஒரு குரல் கேட்குது. இது யாராயிருக்கும்? இயேசு கிறிஸ்து இங்கே இருக்காரு, சத்தம் மேலே இருந்து கேட்குது. அப்போ அவர் யாரு? அவர்தான் சர்வ வல்லமை உள்ள பிதாவாகிய தேவன். அப்போ இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை, அவர் கடவுளின் மகன். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தபோது ஆதாமை போலவே பரிபூரண மனிதனாகவே இருந்தார். இயேசு கிறிஸ்துவனுடைய ஞானஸ்தானத்தில் கடவுளுடைய ஆவியை அவர் அதிகமாக பெற்று அதிகமான சத்தியங்களை அவர் மக்களுக்கு போதிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜீவனுக்கு போகிற பாதையை காட்டுறாரு. ஊழியத்தினுடைய முடிவில் எல்லா மக்களுக்கும் பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து விடுதலையாக தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிறார். இந்த பாடத்தில் யோவான் ஸ்நானகரும் இயேசுவும் என்றதை நம்ம பார்த்தோம். அடுத்து இயேசுவும் சாத்தானும் என்றதை நம்ம பார்க்கலாம்.